வந்தவாசி தீயணைப்பு துறை சார்பில் நீர்நிலை வெள்ளத்தில் சிக்கியவர்களை எப்படி காப்பாற்றுவது என்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் தீயணைப்புத்துறை மீட்புக்குழு சார்பில் விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சிறுவர் பூங்கா குளத்தில் நடைபெற்றது. இந்த ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தாசில்தார் பொன்னுசாமி தொடங்கி வைத்தார். இந்த ஒத்திகை பயிற்சியில் பொதுமக்கள் மழைக்காலங்களில் ஏரி, குளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அதிலிருந்து எப்படி வெளியேறுவது, மீட்புக் குழுவினருக்கு தகவல் தெரிவிப்பது, பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது குறித்து விளக்கமாக எடுத்து கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மண்டல துணை தாசில்தார் ஆனந்தன், வருவாய் ஆய்வாளர் வெங்கடேசன், தீயணைப்பு நிலைய அலுவலர் பிரபாகரன் மற்றும் தீயணைப்பு துறையினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.